ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
National Arogya Expo மற்றும் ஆயுஷ் கான்க்ளேவ் ஜனவரி 9 முதல் 12 வரை Heartfulness Institute, Babuji Memorial Ashram, Manapakkam, Chennai. இதில் கலந்து கொள்வதற்கு பொதுமக்கள் அனைவருக்கும் இலவசம்.
சாமி, இப்போ எல்லாருமே வந்து சித்தரை பார்க்கணும். ஒரு வாட்டி சித்தரை பார்த்தா என் வாழ்க்கை மாறிடும். சித்தர்களோட உண்மையான மகிமை என்ன சார்?
உருவத்தையோ பணத்தையோ ட்ரெஸ்ஸையோ வசதியோ பார்த்து சித்தர் வரமாட்டார். அவங்களுக்கு பிடிச்ச விஷயமே யார் வயிறும் பசியாக இருக்கக்கூடாது.
நிறைய பேர் சொல்றாங்க சித்தர் தரிசனங்கள் கிடைச்சிச்சுன்னு சொல்றாங்க.
அது மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான்.
சித்தர் அனுபவங்கள் தெரிஞ்ச கதைகள் உங்களுக்கு நிறைய இருக்கும்.
ஒரு கோடி சித்தர்கள் பற்றி ஜீவநாட்டில் வந்துச்சு. அங்கே இருக்கிற சிவலிங்கத்தை வந்து நம்ம ஒரு சின்ன ஓட்ட வழியில தான் பார்க்கணும். நல்ல எண்ணத்தோட நல்ல பக்தியோட சரண்டராகி பார்த்தோம்னா சிவன் தெரிகிறார். நீங்கள் நம்பவே மாட்டீங்க சாய். ஏன் நாராயணியம்மா கோயில் நடந்துச்சே, யாகத்துக்கு உட்காந்துருந்தேன். நம்ம முன்னாடி நம்ம பக்கத்தில் ஒருத்தர் உட்கார்ந்தாரு. யாகம் நடந்துன்னு இருந்துச்சு சார், சொயின்னு பறந்து போட்டார்.
அது திருப்பதிக்கு ஈக்குவலானு வேற சொல்லியிருந்தீங்க. அது என்ன சாமி? சென்னையில் தோன்றிய சுயம்பு பாலாஜி.
இது எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்த ஒரு நாடி. இந்த Balaji is very important for Chennai. சொல்லுங்க
வராத பணம் வரணும்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம்
சார்.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்லுங்க செந்தில்.
ஐயா ரொம்ப பிஸியா இருக்கீங்க.
<laughs> என்ன பண்றது செந்தில், சொல்லுங்க.
நம்ம நிறைய வாட்டி இன்டர்வியூ கூட்டப்பையும் நீங்க நிறைய உங்க அஃபிஷியல் சார்ந்த விஷயங்கள்ல, அலுவலகம் சார்ந்த பணிகள்ல, அதான் அலுவலகம் சார்ந்த பணிகள் ரொம்ப பிஸியா இருந்தீங்க.
இப்பவே நான் எங்கேருந்து வந்து உங்களுக்கு தெரியும். <laughs> நல்லதானே, அதுவும் ஒரு இறைவன் கொடுக்குற பரிசு தான்.
நிச்சயமா நிச்சயமா சாமி. பிஸியா இருக்கிறதும் ஒரு பெரிய வரம் தானே சாமி.
அது அவன் பிஸியாக இல்லைன்னு கஷ்டப்படுறான்.
ம்.
<laughs> என்ன
பொழுதே போலன்னு உட்காந்துருக்க குரூப்லாம் வேற இருக்கு.
ஆமாம், பொழுது போலன்றா அதாவது அடிக்ஷன் ஒன்றும் கிடையாது இல்லை.
ம்
அரசாங்க வேலை ஒரு அடிக்ஷன், அடுத்த அடிக்ஷன் இந்த மாதிரி நம்ம ஆன்மீகத்தை அடிக்ஷன்.
ம்.
இதோட யாருக்கும் கெடுதல் பண்ணுறது இல்லையே.
கண்டிப்பா கண்டிப்பா சாமி, கண்டிப்பா.
ஸோ அதில் வந்து பயன் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிச்சயமா சாமி, நிச்சயமா.
சொல்லுங்கள், என்ன இன்னைக்கு கூப்பிட்டீங்க, சொல்லுங்கள், போகலாம், ஸ்ட்ரெயிட்டாக போகலாம்.
சாமி, இப்போ எல்லாருமே வந்து சித்தரை பார்க்கணும். ஒரு வாட்டி சித்தரை பார்த்தா என் வாழ்க்கை மாறிடும், கேட்டால் பொன் பொருள் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு சில பேருக்கு ஐடியா இருந்தாலும், ஒரு சில பேர் அவங்கள பார்த்தா கஷ்டம் தீரும்னு ஐடியா இருக்கு. சித்தர்களோட உண்மையான மகிமை என்ன சாமி?
சித்தர்கள் கூட உண்மையான மகிமை வந்து நான் ராவா சொல்லிட்டவா, அப்படியே பதிவுன்னு பார்க்காத சொல்லிட்டா.
சொல்லுங்க சாமி, சொல்லுங்க சொல்லுங்க சாமி.
உருவத்தையோ பணத்தையோ ட்ரெஸ்ஸையோ வசதியோ பார்த்து சித்தர் வரமாட்டார். எண்ணி அழுது வேண்டணும். அவங்களுக்கு பிடிச்ச விஷயமே யார் வயிறும் பசியாக இருக்கக்கூடாது. கண்ணுக்கு தெரிகிற எந்த மக்களும் எந்த ஜீவராசியும் பசி இல்லாத பார்த்துக்கிட்டா அவரு உன்னை தேடி வருவார்.
எங்கேயோ போகிறீங்க, ஒரு குன்றை சுற்றுறீங்க, அங்கே 10 பேர் சித்தர் இருக்காருன்னு சொன்னால் சித்தர்னா கண்ணுக்கே தெரிய மாட்டார்.
நிறைய பேர் சொல்கிறாங்க சித்தர் தரிசனங்கள் கிடைச்சிச்சுன்னுலாம் சொல்கிறாங்க.
அது சொல்கிறவர்கிட்ட நம்ம வாக்குவாதம்லாம் பண்ணிருக்க முடியாது.
சரி. ம்.
ரியாலிட்டி என்னன்னு பார்த்துக்கணும். அது சொல்லுவார், என் கூட வந்தார், எனக்கு மட்டும் தெரிஞ்சார், என் கூட வந்தவங்களுக்கு தெரியல. அந்த கதைலாம் கிடையாது. புரிஞ்சுட்டிங்களா? அவங்க வந்து ஒரு சாய் செந்திலுக்காகவோ ஒரு ராஜ்குமாருக்காகவோ ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்காகவோ அவங்க ஒன்றும் இல்லை, அவங்க லோகத்துக்காக இருக்கிறாங்க. நீ ஆறாவது அறிவு உனக்கு கடவுள் படைச்சிட்டான்ற ஒரே காரணத்துக்காக அவங்க யார் யாரை பார்த்துக்கிறாங்கன்றது நீ கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன கல்லுக்குள் தேரை, அதே அவர் தான் காப்பாற்றுறாரு.
சரி.
கரெக்டா?
ம். நிச்சயமா சாமி.
நீங்கள் சாப்பாடு போடுறீங்க, ஆ அதான் இருக்குல்ல.
இல்லை இல்லை, யார் சாப்பாடு போகிறான்னு தெரியல. ம்.
அப்போ அதுக்கு தேவையான ஆக்சிஜன் எல்லா மேட்டரும் நீங்கள் கொடுக்குறீங்களா? ம். கல்லுக்குள் தேரை. தேரையர்னு ஒரு சித்தர் இருந்தார் தெரியுமா?
ஆமாம், தேரையர்னு ஒரு சித்தர்.
தேரையர்னு ஒரு சித்தர் இருந்தால் அவர் என்ன பண்ணார்?
அது தெரியலையே சாமி, சொல்லுங்கள் சாமி.
ஒரு மன்னருக்கு பயங்கரமாக ஒரு தேரை வந்து மன்னரோட மூளைக்குள்ளே போயிடுது.
போயிடுச்சு. ஆமாம், ஆப்ரேட் பண்ணி இது பண்ண ஃபஸ்ட் ஆப்ரேஷன்.
ஆமாம். எப்படி பண்ணார்? 1000 வருஷங்களுக்கு முன்னாடி கபாலத்தை ஓப்பன் பண்ணி ஒரு தண்ணியை வைக்கிறார். கப்புன்னு குதிச்சிட்டு
ம்.
இன்றைக்கி செய்ய முடியுமா?
பண்ண முடியாது, பண்ண முடியாது.
ஆ?
ம்.
கத்தியை பார்த்தாலும் நம்மளால் மயக்கம் அடிச்சு வந்துடுவோம். மன்னராக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய பதவியில் வேணால் இருக்கட்டும். ஸோ சித்தர்கள் அப்படின்றது மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான். இவர் சித்தராக இருப்பாரா, அவர் சித்தராக இருப்பாரா, ஒன்றும் இல்லை. 18 சித்தர்கள் இருக்காங்க, அவங்க மாறலை. சப்த ரிஷி இருக்காங்க, அவங்க மாறலை. நம்ம ஏன் புதுசாக ஒரு சித்தரை உருவாகணும்? இவங்க செஞ்சாலே பத்தாதா?
ம்.
ஒரு சித்தரை அமைதியை கட்டிப்பிடி, போய் வேண்டு, உட்காரு, சாப்பாடு போடு. இப்போ கலியுகத்தில் நிறைய அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் வரவே அவங்க வந்து பிடிச்ச இடத்துக்கு போயிடுறாங்க. புரிஞ்சுட்டிங்களா? அவங்களுக்கு அமைதியான இடம், இயற்கையான சூழ்நிலை, காசை அவங்க தொடவே மாட்டாங்க. ஒரு உண்மையான சித்தர்னா நீ ஒரு 500 ரூபா பண்டில் கொடுத்தா திரும்பி கூட போக மாட்டாங்க. காசை தொட்டுட்டாரு அப்படின்னா நீங்கள் கிளியராக முடிவு பண்ணிக்கலாம், இவர் சித்தர் அல்ல அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம்.
இல்லை சாமி, அந்த மாதிரி சித்தர் அனுபவங்கள் தெரிஞ்ச கதைகள் உங்களுக்கு நிறையா இருக்கும் இல்லையா?
நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த கோயிலை பற்றி சொல்லிடுறேன்.
சொல்லுங்கள் சாமி.
1 கோடி சித்தர்கள் பற்றி ஜீவநாட்டில் வந்துச்சு. என்னடா 1 கோடி சித்தர் கோயில்னு சொல்கிறீங்க, 1 கோடி சித்தர் சேர்ந்தா என்ன கதை, என்ன ஆகிருக்கு அந்த கோயில், என்ன மேட்ருன்னு தெரிய ரொம்ப கஷ்டப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி அந்த கோயில் விழுப்புரம் பக்கத்தில் திருக்கோயில்னு ஒரு இடத்துல இருக்குது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் எம்எல்ஏக்கே தெரில திருக்கோயிலூர், அவருக்கே தெரில.
விழுப்புரம் பக்கத்தில் திருக்கோயிலூர்.
அவர் என் நண்பர், அவருக்கு ஃபோன் பண்ணி, பிரதர் இந்த மாதிரி ஒரு கோயில் என்னங்க சொல்கிறீங்க, நான் அந்த ஏரியா எம்எல்ஏங்க, எனக்கு தெரியாதுன்றீங்க என்றார். சரின்னு சொல்லிட்டு எப்படியாவது கண்டுபிடிச்சோன்னு சொல்லிட்டு போனோம். போனால் இருக்குது அந்த கோயில். அந்த கோயிலில் பார்த்தா ஒரு பௌர்ணமிக்கும் 1 கோடி சித்தர்கள் வராங்க அப்படின்னு ஐதீகம் இருக்குது. நல்லா இதை நல்லா கவனமாக கேளுங்க. அடுத்து வரப்போகிற ஒரு உண்மையான ஒரு சம்பவம். நான் போய் அங்கே இருக்கிற ஊர் மக்கள்லாம் விசாரித்தேன். அவங்களுக்கு என்ன பாவம் தெரியுது பாவம், ஒரு கவனிப்பாரற்று கிடக்கிற ஒரு கோயில் அப்படி இருக்குது அந்த கண்டிஷன். அப்புறம் அதை சரி பண்ணி எல்லாம் சரி பண்ணி பண்ணி பார்த்தா அங்கே இருக்கிற சிவலிங்கத்தை வந்து நம்ம ஒரு சின்ன ஓட்ட வழியை தான் பார்க்க முடியும். நேராக பார்க்கலாம், ஆனால் முறைப்படி பார்க்க வேண்டிய தரிசனம் அங்கே தான். நம்ம பார்க்கும்போது நல்ல எண்ணத்தோட நல்ல பக்தியோட சரண்டராகி பார்த்தோம்னா சிவன் தெரிகிறார், தெரிகிறார்.
சிவனே தெரியுதா? ம்.
அம்பாள் இருக்காங்க, அவங்க தனியாக இருக்காங்க. ஒரு காலத்தில் அது பாருங்க பேரே இருந்திருக்கு, மக்கள் வந்து அடிப்படையில் மறந்துட்டாங்க. திருக்கோவிலூர் தான், திருன்றாலே சிவன் இருக்கிற இடம் தான். திருக்கோயிலூர் திருக்கோயிலூர்னு போயிட்டான் நம்மால். அதுக்கப்புறம் வந்து திருக்கோயிலூரை பற்றி திருக்கோயிலுக்கு ஏன் வந்துச்சுன்னு எவனும் ஆராய்ச்சி பண்ணல. அப்புறம் அந்த கோயிலை சரி பண்ணி, எந்த கோயிலுக்குமே இரவில் தான் வந்து ரொம்ப முக்கியம். 6 மணி டு காத்தால 6 மணி வரைக்கும் அவங்க டைம், சித்தர்களோட டைம். அப்போ விளக்கு கொடுக்கணும், நெய் விளக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தோம். சாப்பாடு கொடுக்கணும்.
சாப்பாடு கொடுக்கணும்.
சாப்பாடு ஆமாம், அப்போ நெய்வேத்தியம் பண்ணணும்ல. நெய்வேத்தியம் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோயிலுக்கு கொடுத்துருவாங்க, கோயில் பூஜாரியை விட்டுருவானுங்க. நம்மள்ட்ட இப்போ சொன்னோன்னு வச்சுங்க, ஒரு எக்ஸ் கிட்ட சொன்னோன்னு வச்சுங்க, இப்போ ஒரு கோடி சித்தர் கோயிலுக்கு வந்து அன்னதானம் பண்ணிட்டோன்னா நேராக போவார், 1 கிலோ அரிசி இந்த பச்சை பயிறு எல்லாம் வாங்கி பொங்கலுக்கு வேண்டிய நைட்டெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, தம்பி பார்த்துக்க நான் வரேன்ட்டு வந்துடுவார். அவனுடைய கஷ்டத்தை என்னன்னு கேட்க மாட்டார். நம்ம ஜீவனாரில் என்ன சொல்கிறது, முதல்ல எனக்கு செய்கிறவனை சாப்பாடு போட சொல்லு, சாப்பாடு கொடுக்கு. இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், மாதம் மாதம் அவர் வீட்டுக்கு உண்டான பொருள்லாம் கொடுத்துட்றோம்.
ம் ம்
பூஜாரி ஃபுல்லாக சாப்பிட்ட பிறகு தான் கோயிலுக்கே வரணும்.
ம்
பக்கா நெய்யில் விளக்கு ஏற்றுறாங்க, விளக்கு ஏற்றி எல்லாம் சன்னதியில் எரியுது. இப்போது கோயிலுக்கு உயிர் வந்துச்சு. இப்போ போயிட்டு வந்தவங்கெல்லாம் நம்ம சொல்லி பரிகாரத்தில் வந்து போயிட்டு இருந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க. ஒரு அம்மா வந்து எதேச்சியாக பார்க்குறாங்க. அப்போது jeeva naadi சொல்லுது, இவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து இன்னும் ஒரு 10 டேஸில் மிகப்பெரிய கண்டம் இருக்குது, அந்த கண்டத்துலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அந்த அம்மா போயிட்டு வர சொல்லுன்னு. அந்த அம்மா போயிடுச்சு. அந்த அம்மா நம்பிக்கை ஒரு 90% தான் இருக்கும், சம்பவம் நடந்தால் தானே 100% ஆகும். திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணுறாங்க அந்த அம்மா, சார் என் வீட்டுக்காரர் ஃபோனை யாருமே எடுக்கலை சார், எடுக்கவே இல்லை சார், ட்ரெயினில் போனவர் காணாம போயிட்டார் சார்ன்றாங்க. என்னென்னு பார்த்தா ட்ரெயினில் போகும்போது ஒரு ஸ்ட்ரோக் வந்துருச்சு. சென்னை டு அரக்கோணம், அரக்கோணம் டு சென்னை, திரும்பி சென்னை டு திருவள்ளூர், திரும்பி திருவள்ளூர் டு சென்னை, திரும்பி திருவள்ளூர் டு டிப்போ போகிற வரைக்கும் ட்ரெயின்லேயே வாங்கி கிடக்குறாரு.
ம் ம் ம்.
அப்புறம் யாரோ ஒரு ஃபோன் எடுத்து பார்த்து யார் என்னன்னு கேட்டால் எல்லாம் நினச்சிக்கிறாங்க குடிச்சிட்டு படுத்து கிடக்குறாருன்னு நினச்சிக்கிறாங்க. அவர் பெரிய அதிகாரி அவர். அப்புறம் ஃபோனை போட்டு, sir it is a medical miracle sir, அரை மணி நேரத்துக்குள்ளே வரணுன்றான், ஸ்ட்ரோக் அடிச்சா 10 ஹவர் கழிச்சு கூப்பிட்டு வந்தாங்க, நீங்கள் நல்லா இருக்கார்.
கோயில் என்ன பண்ண சொல்லியிருந்தாங்க அந்த அம்மா?
ஒன்றும் இல்லை, ஒன்றுமே செய்வானாங்க, எதுவுமே செய்வானாங்க. நீங்கள் போய் ஒரு அபிஷேகம், அர்ச்சனை, அலங்காரம், ஒரு சின்ன அன்னதானம், அவ்வளோதான்.
ம்.
இன்றைக்குமே அந்த கோயிலில் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் போனீங்கன்னா அந்த கிணத்துல போட்டு பார்த்தீங்கன்னா டங்குன்னு சத்தம் வரும். இந்த முகலாயர்கள் படையெடுப்பில் கோயில் தங்கமாக தூக்கின்னு போனான்னு சொல்லிட்டு நம்ம சித்தர்கள் என்ன பண்ணிட்டாங்க, டப்புன்னு தங்கத்தெல்லாம் மாற்றி அந்த கிணத்துக்குள்ளே போட்டாங்க. ஆனால் பௌர்ணமிக்கு போய் நிறைய பேர் இப்போது அதை வந்து லைக் பண்ணுறாங்களே, நிறைய பேர் பண்ணுறாங்க. ரொம்ப நிறைய பேர் அதை பயனடைஞ்சிருக்காங்க. இப்போ எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு விசேஷத்துக்காக போகிறேன்.
ம்.
கூட வர உதவியாளர் என்ன பண்ணுறார், மேப்பை பார்த்து சொல்லிட்டு வராரு. தப்பாக சொல்லிட்டாரு.
ம்.
ஒரு 500 அடி போயிருப்பேன் அந்த ரோட்டில். அதுக்கப்புறம் ரோடே காணோம், மலைப்பாதை.
ம்.
எனக்கு வண்டி திருப்ப கூட எனக்கு இடம் கிடையாது. ரிவர்ஸ் வரக்கும் எனக்கு தெரியாது. அந்த டைமில் விடிய காலத்தில் 3 மணி நைட்டு.
ம்.
என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்ச எல்லா சித்தரையும் வேணும்னு. ஏன்னா பெரிய பயமாக இருக்குது நம்மளுக்கு அந்த இடத்துல. நீங்கள் நம்பவே மாட்டீங்க சாய், 2 ஆண்கள் ஒரு பெண்மணி, 3 பேர் வராங்க.
அண்ட் நைட்டுக்கு
3:30 மணி, 3:15 மணி, 3:30 மணி நைட்டு.
அதிகாலையில். ஆ. ம்.
நாயாக குலைக்குது. ஏ சார் தெரியாத வந்துட்டேன் சார், அந்த இடத்துக்கு போகிறதுக்கு இங்கே தெரியல சார். ஒன்றும் பயப்படாதீங்க, ஒரு 100 அடி முன்னாடி போங்க, நாங்கள் நடந்தே வரோம் உங்களோட. அங்கே ஒரு சின்ன பாதை இருக்கும், திருப்பிங்க வண்டியை, அப்படியே வாங்க, வந்து இந்த பக்கம் போங்க. நாங்கள் சரின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வந்தேன். அவங்க கூடயே நடந்தே வராங்க. வண்டி மெதுவாக தான் நடக்கிற வேகத்தை தான் ஓட்ட முடியும் அந்த இடத்துல. ஒரே சகதியான நேரம். அங்கே போனால் அந்த ரோடு போங்க சார், லெஃப்ட்டில் திரும்புங்க நாங்கள். சரி இவங்களுக்கு ஏதாவது நம்மளுக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்களே, ஏதாவது ஒரு நன்றி செலுத்துவோம் அப்படின்னு பையிலேருந்து ஒரு 1000 ரூபாய் பணம் எடுத்துட்டு திரும்பி பார்க்கலாம். அதே சம்பவத்தோட சேர்த்து சொல்கிறேன் பாருங்கள். நான் போக வேண்டிய விசேஷத்துக்கான இடம் வந்து அவங்க சொன்ன இடத்துல போனால் ஒரு கேட்டில் போய் நிற்கிது. ஒரு வீட்டு கேட்டில் நிற்கிது சார். என் உதவியாளர் கேட்குறாரு, சார் கேட்டில் நிற்கிது என்ன சொல்லிட்டு போனாங்க? ஓ கேட்டை திற பார்க்கலாம் அப்படின்னு. கேட்டை திறந்தா நாங்கள் போக வேண்டிய ரோடு இருக்குது. அந்த ரோட்டில் மட்டும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 பசு படுத்துருக்குது, பசு மாடு படுத்துருக்குது.
ஆ, பசு. ஆ. ஆ.
எனக்கு பயமே வந்துடுச்சு. எல்லாம் மிரண்டு கிரண்டு எந்திரிச்சு வந்துச்சு, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி லைட்டாக ஒரு ஆள் தட்டினது தான் அம்புட்டு வழி விட்டுச்சு. கரெக்டாக அந்த இடத்துக்கு ஆன் டைம் கொண்டு போய் சேர்ந்தேன். என்னோட உதவியாளர் ஒரு முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர். அவர் சொன்னார், சார் இது மிராக்கிள் சார். நம்ம விட்டுருந்தோம்னா அந்த இடம் நமக்கு தெரிஞ்சிருக்காது, திருப்பூர் இடம் தெரிஞ்சிருக்காது, திருப்பி போகிற வழி தெரிஞ்சிருக்காது.
ம்.
நம்ம இங்கேயே உட்காந்துட்டு இருப்போம் 6 மணி வரைக்கும்.
ம்.
விடிச்சு விடிஞ்சு தான் நம்ம வந்து காடோ பயங்கரமான காடாகுது. இவங்க எங்கேருந்து வந்தாங்க, எங்கேருந்து போனாங்க, இது எனக்கு ஏற்பட்ட அனுபவம். நிறைய இந்த மாதிரி நடந்தது.
வேற ஏதாவது அனுபவங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு நடந்திருக்கா சார் சித்தர்களை ஒட்டி?
ஏன் நாராயணியம்மா கோயில் நடந்துச்சே, யாகத்துக்கு உட்காந்துருந்தேன். நம்ம முன்னாடி நம்ம பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்தாரு. நல்லா இந்த இந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்க கமண்டலம், அது என்னது கையில் ஒரு ஹேண்ட் ரெஸ்ட் மாதிரி அதை வச்சுட்டு உட்காந்துருந்தார் பௌர்ணமி யாகத்தில்.
ஆ ஆ. பௌர்ணமி அன்னைக்கு
அவரை பார்த்துனே இருந்தேன் நான். சரிண்ணா நம்ம தான் வந்து உட்காந்துக்கிறோம், இவருக்கு என்ன பிரச்சனை, இவர் என்ன யாகத்தில் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். யாகத்தை விட்டேன், இவரே கணக்கில் இருக்கிறேன். இவர் யார், இவர் அந்த பொசிஷனில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கிறார். நம்மளாலாம் உட்கார முடியாது. பத்மாசனத்தில் உட்காந்துக்கிறாரு. சார் யாகம் நடந்துருந்து சார், சொயின்னு பறந்து போட்டார்.
பறந்து போயிட்டாங்க.
ஆமாம்,
ம்.
நான் நினச்சேன் நம்ம ஏதோ மன பிராந்தி பொழுது நம்மளுக்கு அப்படின்னு அந்த பக்கம் எந்த பக்கம்லாம் போய் நீங்கள் போயிருப்பீங்க இந்த யாகத்துக்கு, பின்னாடி கின்னாடி சந்து கிந்தெல்லாம் எங்கேயுமே இல்லை.
தெரியும்.
அம்மாட்ட அப்புறம் கேட்டேன், அண்ணம்மா இது பார்த்தீங்களாம்மா? நான் பார்த்தேன், நீயும் பார்த்தியா அப்படின்னாங்க. ஆமாம். சரி, அது இது மாதிரி அவங்க வந்து பண்ணுறாங்க, ஆசீர்வாதம் பண்ணுறாங்களே.
ம். ம்.
சாமி, நான் அடிக்கடி உங்கள் காணொலிகள் பார்த்துட்டு இருப்பேன். பழைய காணொலிகள் நீங்கள் பேசுனதை பார்த்துட்டு இருக்கப்போ சென்னையில் தோன்றிய சுயம்பு பாலாஜி கோயில்னு ஒன்று போட்டிருந்தீங்க.
ம்
ஏன்னா நம்ம வேறு எதுவும் பொழுதுபோக்கு பார்க்கறது இல்லை. எப்பயாவது ஒன்றா உங்கள் காணொலி பார்ப்பேன், இல்லை அடுத்த சார்ந்த ஆன்மீகம் சார்ந்து, இல்லை jothidam சார்ந்த காணொலிகள் பார்ப்போம்.
ம்
அடடா, இது நம்ம உறவுகளுக்கு தெரியாமல் போச்சு, முதல்ல ஐயாட்ட கேட்டுருவோம் அப்படின்னு.
ம்
அது திருப்பதிக்கு ஈக்குவலானு சொல்லியிருந்தீங்க. அது என்ன சாமி சென்னையில் தோன்றிய சுயம்பு பாலாஜி கோயில்?
ம் இது ஒரு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு கேள்வி. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்த ஒரு நாடி.
நாடியில் வந்ததுதாங்க.
ஜீவநாடியில் வந்து தான்.
ஆ
ஒரு வயசானவங்க, ரொம்ப வயசானவர்கள், அவங்களுக்கு உடல் நலம் காரணமாக திருப்பதிக்கு போக முடியல. திருப்பதியில் கூட்டம்.
ம்
இதுதான் அவங்களுடைய கொஸ்டின்னு. அது நேராக வந்துட்டாங்க ஆஃபீஸ்க்கு. என்னப்பா இது தம்பி, நாங்கள் இத்தனை வருஷமாக போகிறோம், எங்களுக்கு போக முடியல, இப்போல்லாம் போனால் ரொம்ப கூட்டமாக இருக்குது, என்னமோ டிக்கெட்டு போடுறாங்க, அது இதுன்றாங்க, எங்களுக்கு போக முடியல. ஒரு கண்ணீரை ஒரு கண்ணில் வச்சுட்டு பேசுகிறாங்க. சரிம்மா நீங்கள் கிளம்புங்க, இது வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்ப மாட்டேன்றாங்க. நீங்கள் நாடி கட்டை எடு பாரு அப்படின்றாரு. அந்த பெரியம்மா பிடிவாதமாக உட்காந்துடுச்சு. நான் இன்னொரு இடத்துக்கு சொல்லி கொடுத்தேன், நான் சாப்பிடக்கூட இல்லைம்மான்னு. ஒன்று நான் வாங்கி தரேன் அப்படின்ச்சு. சரி இது விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரி பூஜையை பண்ணிட்டு பார்த்தேன். அதை பார்த்தோன்னா ரொம்ப சிம்பிளாக தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் சரித்திரத்தை நீ படித்துக்கொள்ளுன்னு வந்துச்சு. சென்னை பாரிஸ் கார்னர் இருக்குது, இந்த பொன்னம்பலம் தெருன்னு ஒரு தெரு இருக்குது. தெரு பக்கத்தில் ஒரு பாலாஜி கோயில் இருக்குது. இவ்வளோ தான் அதில் மேட்ரே வருது. அப்புறம் மேப்பை போட்டு இப்போ போட்டு பொன்னம்பலம் என்னன்னு பார்த்தோம்னா அது சரித்திரத்தை எடுத்துருவோம் அப்படின்னா, ஏன்னா சரித்திரம் ரொம்ப பெருசாக இருந்தால் தான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி நாடியில் சொல்லிட்டு போயிடுவார். அதுவாக இருக்கலாம். ரெண்டாவது என்னவாக இருக்கலாம்னு கேட்டிங்கன்னா, நீ போய் தெரிஞ்சுக்க,
ம் எல்லாத்தையுமே நானே சொல்லி கொடுத்துருவேன் அப்படி.
ஆமாம்மா நீ வந்து சும்மா காப்பி கட் காப்பி பேஸ்ட்லாம் பண்ணாத அப்படின்னாரு.
ம்
சரின்னு சொல்லிட்டு உட்காந்து அந்த உட்காந்துட்டேன். அந்த பாட்டியம்மா அவரை பெரியவர் இருந்தார், நானும் உட்காந்துட்டேன். உட்காந்து எப்படி தேடி கீடி கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சோன்னா ஒரு சரித்திர ஆராய்ச்சியாளர் நம்மகிட்ட இருந்தார், ஒரு நண்பருக்கு இப்போ இருக்கார். அவர் பேர் கிருபாகரன் நினைக்கிறேன். அவர்கிட்ட சொன்னேன், சார் என்கிட்ட இதை பற்றி ஒரு குறிப்பு இருக்குது, நீங்கள் அதை செக் பண்ணுங்கள் சார், உங்கள் இதுலேயும் செக் பண்ணுங்கன்னாரு. அந்த காலத்தில் சார் காசியில் கிளம்புனாங்கன்னு வச்சுங்க சார், ராமேஸ்வரம் வரணும்.
ம் காசிக்கு போகிறதுக்கு முன்னாடி ராமேஸ்வரம் போகணுன்றாங்க.
ஏதோ ஒன்று, Kashi to Rameswaram, Rameswaram to Kashi, இது வேற இன்னியவிட்டபிள். இது இப்போ பாரு என்ன டக்குன்னு வந்தே மாதரம் வந்தே பாரதம் ட்ரெயின்லாம் கிடையாது. அவன் எத்தனை நாள் கழித்து வரானோ எங்கள் ட்ரெயின், அந்த கரி இன்ஜின் போட்டு வந்தால் இங்கே வந்து இறங்குவாங்க. இறங்கி இந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தங்கணும்.
அதில் ஒருத்தருக்கு வந்து கனவுல வந்து அவர் வடநாட்டுக்காரரு. அவர் கனவுல வந்து அந்த கோயில் அப்போ இருந்திருக்கு. ஆனால் கோயிலில் சரியான விக்கிரகங்கள் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. அப்போ பூ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இவர் படுத்து, என்ன சாமி, அவர் பாலாஜி பக்தர் அவர், என்ன சாமி இப்படி இருக்குது, நான் கோயிலுக்கு வரேன், உனக்கு பூ வாங்கி சாத்த முடியல, துளசி வாங்கி சாத்த முடியல அப்படின்னா இப்படியே புலம்பிட்டு சத்திரத்தில் படுத்துருக்காரு. இப்போ கூட நீங்கள் போனால் அந்த பாரிஸ் கார்னர் பக்கம் போனீங்கன்னா இந்த கோவிந்தப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட்டு, இந்த பிராட்வே ரோடு, இந்த பக்கம் சென்ட்ரல் ஸ்டேஷன் டு பாய்க்கடை வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ரோடு ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும்.
ம் ம்
அதெல்லாம் அந்த காலத்தில் நம்ம மக்கள் இருந்த ஜனங்கள் தான், புரிஞ்சுங்களா? அப்போ சத்திரங்கள் நிறையா இருந்திருக்கு. நிறைய சத்திரம் இன்றைக்கும் பார்க்கலாம் நீங்கள், நிறைய சத்திரங்கள் இருக்கும், சாப்பாடெல்லாம் போடுவாங்க. அங்கே படுத்து இவர் உறங்கிட்டு கேட்டுகிட்டே இருக்கும்போது கனவுல வந்து சொல்லியிருக்காரு, நீ ஏப்பா கவலைப்படுற, நானே வந்து பிரதிஷ்டை ஆகிறேன் உனக்கு அப்படின்னு. இவர் வந்து திருப்பி கோயிலில் போய் உட்காந்து புலம்பியிருக்காரு, நீ பிரதிஷ்டாயிரன்றலாம் சொல்கிற, எங்கே இப்போ பிரதிஷ்டாவை? அவர் தான் அங்கே கொங்கண சித்தர் அங்கே உட்காரு, அங்கே இருக்கிறார். அப்போ திருப்பதிக்கு போது இன்னும் பயம், ஏன்னா பெருவழி பாதைன்னு ஒரு பாதையில் போகணும்.
ம் விலங்குகள்லாம் வரும்.
ஆமாம்மா, ரொம்ப டேஞ்சரான மேட்ரு அது. இப்போ மாதிரிலாம் கிடையாது. அங்கேயும் போகிறதுக்கு வசதி இல்லைங்க, நடைப்பயணமாக போகணும். என்னமோ சரி சொல்கிறேங்கன்னு திருப்பி கோயிலில் போய் புலம்பிட்டு திருப்பி வந்து படுத்துக்கிட்டார். ஏன்னா அவர் என் ரூட் டு ராமேஸ்வரம் போனவர். திருப்பி கனவுல வந்து சொல்லியிருக்காங்க, நீ வந்து பொன்னம்பலம் தெருன்னு ஒரு தெரு இருக்குது. அவர் வடநாட்டுக்காரர், அவர் ஒரு வட இந்தியர், அவர் ஏதோ லால்னு நினைக்கிறேன்.
ம்
அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, நீங்கள் போங்க, அந்த பொன்னம்பலம் தெருத்துக்குள்ளே போனால் ஒரு நந்தவனம் இருக்கும், அந்த நந்தவனத்துக்கு போனால் உனக்கு எல்லாமே வழங்கிரும்னு இருக்கார். இவர் சரி எந்திச்சு ஹிந்திக்காரர்ல அவர் கேட்டு கேட்டு ஏதோ பொன்னம்பலம் தெரு போயிட்டார். போனால் அங்கே ஒரு பெரிய ஒரு தோட்டம் இருந்துச்சு. தோட்டத்துக்குள்ளே போனால் எல்லாம் இருந்திருக்கு. போனோடனே காலில் தட்டி இருக்கு என்னமோ. என்னப்பா தட்டுதுன்னா, அங்கே அப்போது நம்ம மக்கள் அந்த தோட்டத்தை மேனேஜ் பண்ணுற மக்கள் சாதாரண மக்கள் தானே இருப்பாங்க. என்னமோ தட்டுதுப்பா, ரெண்டு முறை தட்டிச்சு பாருப்பான்னா உள்ளே தந்தால் ஒரு இது வெங்கடாச்சலபதி சிலை, ரெண்டு அம்பாள் சிலையும் இருந்திருக்கு.
ம்
அப்போ இவர் புரிஞ்சிருச்சு. புரிஞ்சோடனே அது எப்படி வந்தது, எங்கேருந்து வந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாது. அந்த அந்த பாலாஜிக்கு தேவையான அத்தனை பூக்களும் மலர்களும் அங்கே இருக்குது, துளசியெல்லாம் இருக்குது. அப்புறம் ஊர் பெரிய மக்களோட சேர்ந்து உட்காந்து என்ன பண்ணியிருக்காங்க, பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க.
பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. ம்
பிரதிஷ்டை பண்ணி நல்லபடியாக பண்ணி இவர் அங்கேயே ரொம்ப நாள் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. சர்வீஸ் பண்ணதில் என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருப்பதிக்கு ஈக்குவலாக இருக்குது. இப்போது நான் நினைக்கிறது நம்மளுடைய இன்றைய அறிவும் அன்றைய வரலாறையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பார்த்தோம்னா திருப்பதி கூட ஊர்வலம் அங்கே தான் புறப்படுது பார்த்தீங்களா?
திருப்பதி கூட ஆ
திருப்பதி கூட போகும், வடசென்னையிலேருந்து தான் கிளம்புது பார்த்தீங்களா?
ம் ம் தெரியும் சாமி.
அங்கே ஒரு குரூப்பே இருக்கா? அப்போது அந்த ஆமாம், அது பெரிய ஒரு ஸ்டேட் ஃபங்க்ஷன் அது.
மீட்டிங் போட்டு அவங்கள கொண்டு போகிறாங்க. ம் ப்ராசஸாக வச்சுருக்கோம். ம்
பாதுகாப்பு கொடுக்கணும், அப்புறம் வந்து அமைதியாக போகணும், அது கொண்டு போய் சேர்க்கணும். அது ஒரு மாதம், புரட்டாசி மாதம், அது ஒரு மாதம் போகும். அப்போ நாமளும் போய் சரி இது நம்ம எல்லாம் படிச்சிட்டோம், நம்ம அந்த அந்த பாட்டிமா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. இம்மீடியட்டாக நம்ம ஆஃபீஸ்லேருந்து கிளம்புனாங்க, போனாங்க. போனால் நான் அங்கேருந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அப்படியே அங்கே என்ன எனக்கு ஃபீலிங் வந்துச்சு, ரொம்ப நன்றி, இனிமேல் நான் வாரம் வாரம் போகிறேன் அப்படின்னாங்க. சரி, அவங்க பாலாஜி பக்தர் வாரம் வாரம் போகிறாங்க, அது ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம 2 முறை போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போனால் அதே ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் குறுகிய சந்துகள் அப்படி போனால் கேட்டால் அந்த பொன்னம்பலம் தெரு பக்கத்தில் இருக்கிறது தான் அங்கே அந்த பாலாஜி கோயில் இருக்குது சொல்லிடுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க கோயிலை, அது பேர் நீங்கள் பார்த்துருங்க.
ம்.
எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட பணமே வரல, நம்ம பணம் தான்.
உங்கள் படமா? ஆ.
சரி பாலாஜி கிட்ட போனால் பணம் கொடுப்பாருன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு துளசி மாலை வாங்கி போட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து அபிஷேகத்தெல்லாம் பார்த்துட்டு, சாமி அந்த பணத்தை கிணத்தை வாங்கி கொடு சாமி, 50% அதை வாங்கி கொடு, வாங்கிட்டு போனோம் இப்படி அநியம் போனமே எடுக்க மாட்டேன்றானே அப்படின்னு வந்து உட்காந்துட்டேன். ஒரு 3 நாள் கழிச்சு அந்த நண்பர் ஃபோன் பண்ணுறாரு, சார் நான் ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருந்தேன், எனக்கு பணம் கிடச்சிச்சு, பணத்தை கொஞ்சம் பணம் கொடுத்துட்றேன் சார் அப்படின்னா. என்னப்பா என்னாச்சு, நல்லா தானே இருந்தேன், முந்தா போன வாரம் பேசும்போது கூட ஏதோ பெருசாக என்னமோ ஊறப்பட்ட கஷ்டத்தை சொன்னேன், இந்த இப்போ என்னாச்சு, இது உன்னை நம்பி நான் யாரும் கமிட்மெண்ட் கொடுக்க முடியாது அப்படின்னா கரெக்டாக ஒரு 1 ஹவரில் சார் உங்கள் பேங்க்கை பாருங்கள், உங்கள் அக்கௌண்ட்டை பாருங்க போட்டார். அப்போ நம்ம நன்றி கடனாக கோயிலுக்கு போய் ஒரு சின்ன காணிக்கையை செலுத்திட்டு, சரி இது நம்மளுக்கு நடந்திருக்கு, வேறு யாருக்கு நடக்குதான்னு நம்ம செக் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து மனித ரீதியாக செக் பண்ண முடியாது. யாராவது பணம் கஷ்டம் வரல கிரலன்னு இருக்கான்னு ஒருத்தர் வரலன்னு பார்த்தா, ஒரு பிரபலமான வழக்கறிஞர் அவர் ஒரு கேஸ் ஜெயிச்சு கொடுத்துட்டாரு, பணம் கொடுக்க மாட்டேன்றாங்க.
ம். ஜெயிச்சதுக்கப்புறம்.
ஆமாம், அவர் சொன்னேன், சார் இது எனக்கு நடந்துச்சு, நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் இங்கேயே போங்க பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னா.
ம்.
சார் நம்ப மாட்டீங்க, அந்த பணம் வந்து அதில் எனக்கு ஒரு பணம் பங்கு போட்டார் பாருங்க.
ம். ம். ம்.
ஸோ இதில் இருந்து நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இங்கே இருக்குது சுயம்பாவே இருக்கார். சுயம்பா இருக்காருன்னா நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா, இப்படி எடுத்துக்கலாம். கொங்கண சித்தரோட சிஷியராக இருப்பார் ஒன்று. கொங்கண சித்தருக்கு அவரே கூட இங்கே பிரதிஷ்டை இருக்கலாம். ஏன்னா ஒரு காலத்தில் திருப்பதி நம்மளோட தான் சார் இருந்தது, நம்ம தானே பிரித்து கொடுத்தோம்.
ம். ம்.
திருப்பதி, நெல்லூர் எல்லாமே நம்ம கிட்ட இருந்ததானங்க. அதனால் வந்து நம்ம இங்கே போயிட்டு வரதா போதும்.
ம்.
சொல்லுங்க
வராத பணம் வரணும்னா இந்த கோயில் போயிட்டு வரலாம்.
சார், ஏதாவது நம்மளுக்கு மன கஷ்டம், இந்த கலியுகத்தில் என்ன சார் கஷ்டம் நம்மளுக்கு?
ம். மன கஷ்டம், பண கஷ்டம் ரெண்டு தான்.
ஆனால் இன்னொரு கஷ்டம் இருக்குது, பதிவில் சொன்னோன்னு வச்சா உனக்கு எனக்கு அடி விழுகும், அது பெருமாளுக்கே இருக்க கஷ்டம்.
ம்.
என்ன அது ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன அவரே அங்கே சிங்கிளாக தான் உட்காந்துக்கிறார். எங்கே? திருப்பதியில் கீழே தான் அலுமையில் இருக்கிறாங்க.
திருப்பதியில்.
என்ன அவரே பார்த்தார், இந்த பிரச்சனைக்கு நம்மளால முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் தனியாக இருக்கார். அந்த பிரச்சனைக்கு அவரே தீர்க்க முடியாது. மேட்ரு என்னன்னா, இங்கே பாலாஜி இருக்கார். நம்ம ரொம்ப பட் அதை விட நல்ல எஃபெக்ட் இருக்குங்க.
ம் ம் அதுக்கு ஈக்குவலான எஃபெக்ட் இருந்தாலே போதுமே.
அதை விட இருக்கு. ஏன் அது ஈக்குவல்?
ஆ.
அங்கே போனால் நம்மளுக்கு ஒரு பயம் இருக்குல்ல சார், போங்க போங்க ஜருகண்டி ஜருகண்டி ஜருகண்டின்றாங்க. அந்த பயத்திலே இருக்கும். கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சிட்றாங்க. இது என்னமோ தரிசனம்லாம் சொல்கிறீங்க, பிரேக் தரிசனம்ன்றீங்க, அப்புறம் என்னென்னமோ. இங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ கிளம்பி 6 மணிக்கு போனால் 1 hour பார்த்துட்டு வந்துடலாம். யாரும் உங்களுக்கு கேட்க போகிறா? ஒரு ஆட்டோ தான், வண்டி பெரிய வண்டி போக முடியாது, பார்க்கிங் ப்ராப்ளம் இருக்கும்.
ம் ம்.
ஒரு ஆட்டோக்கார்ட்ட பேசிட்டீங்கன்னா போய் பார்த்துட்டு பார்த்தா ஒன்றும் தப்பு இல்லையே. அதான் இதனுடைய விஷயம். சொல்லுங்கள்
நிச்சயமா சார், நிச்சயமா. நம்ம உறவுகளும் அதை பயன்படுத்திக்கணும். ஏன்னா இங்கே இருக்க கோயில்னோடனே திருப்பதி அளவுக்கு இருக்குமோன்னு சந்தேகம் வரக்கூடாது. போய் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் நல்லது நடக்கும்.
சார். இதுக்கு நான் ரொம்ப ரொம்ப ஆழமாக சொல்கிறதுன்னா, உனக்கு அப்பா யாருன்னு சொல்கிறது யாரு?
என்ன சார்?
உங்களுக்கு அப்பா யாருன்னு சொல்கிறது யாரு?
ஆமாம்.
ஆமாம், அம்மா சொல்கிறத நம்புறல, அப்பாவும் ஒத்துக்கிறாருல்ல, நீ தான்டா எனக்கு, நான் தான்டா உனக்கு அப்பான்னு.
ம்
இது வந்து ஒரு பெரிய டிபேட்டபிள் கொஸ்டினாக மாறக்கூடாது.
ம்
இங்கே தான் போவேன் பிடிவாதமாக இருக்கக்கூடாது. இங்கே தான் போவேன் பிடிவாதமாக இருக்கிறது வந்து அது வந்து ஒரு கௌரவ பிரச்சனை, கௌரவ பிரச்சனை. அது வந்து ஒரு ஒரு மன சார்ந்த ஒரு பிரச்சனை தான். அது மனம் சார்ந்த ஒரு பிரச்சனை தான்.
ம் ம். ஒரு பிரச்சனை தான்.
நம்பி போனால் அங்கேயே அவரே வந்து தரிசனம் கொடுக்குறாரு.
ம். நிச்சயமா சார்.
புரிஞ்சுங்களா?
புரியுது புரியுது.
நட்டக்கல்லை வைத்து 4 பூவை சாத்துறா நான் வரேன்றாரு.
ம்.
உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஒன்றும் புதுசாக நான் ஒரு இந்த இதில் ஒரு இதை சொல்ல போகிறதில்ல. தங்க கோயிலுக்கு முன்னாடி அந்த இடம் எப்படி இருந்துச்சு?
ஆமாம் ஆமாம். புத்து தானே, புத்து தானே.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா தங்க கோயிலுக்கு முன்னாடி?
இல்லை, நான் அந்த ஃபோட்டோ, பழைய ஃபோட்டோ பார்த்துருக்கேன்.
நான் அதுக்குள்ளேயே வேலை செஞ்சவன்.
ம்.
அதுக்குள்ளேயே ஆமாம்.
வேலை செஞ்சது
அங்கே இப்போ என்ன இல்லை?
எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
அங்கே என்ன இல்லைன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
1500 கிலோ தங்கத்தில், 1500 கிலோ தங்கத்தில் கோயிலே இருக்குது.
என்னது?
வெள்ளியில் விநாயகர் இருக்கார்,
110 கிலோ தங்கத்தில் மகாலட்சுமி இருக்கா.
லட்சுமி சொர்ண மகாலட்சுமி இருக்காங்க.
நீயே அபிஷேகம் பண்ணலாம்.
ம்.
எத்தனை பேருக்கு தெரியுது இல்லை தெரியுமா உங்களுக்கு?
நம்மளே தண்ணி ஊற்றிட்டு வரலாம்.
அதாங்க
ஆண்கள் சட்டை கழட்டி வச்சு தண்ணி ஊற்றிட்டு.
பெருமையோட சொல்லிட்டா, அது பண்ணுறதுக்கு உதவுனவர் சென்னையில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு முக்கியஸ்தர்.
ம் ம்.
அதில் கிட்டத்தட்ட ஒரு 80% உழைப்பு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு 2 பேரோட உழைப்பு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிட்டா, அந்த 80% அப்புறம் 20% யார் பண்ணா நீ கேட்கலையே, அது ஒரு யூதர்.
சொல்லுங்க சார். யார் சாமி? யார்?
யூதர்
ஓ ஓ. ம் ம்.
தெரியுங்களா உங்களுக்கு?
இல்லை, என்ன தெரியாது, இன்னைக்கு தான் தெரியும்.
தெரியாது. அவருக்கு அங்கே வந்தோன்னே எனக்கு ஒரு காரியம் நடந்தது. உடனே பேலன்ஸ் என்ன, நான் எல்லாமே கணக்கில் இருக்கிறது சார்.
ம்
என்கிட்ட பல பேர் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, கணக்கில் இல்லை தங்கம்மா. ஐயோ, நான் கேட்டேன், என்ன விளையாடுறீங்கன்னா, நான் பொட்டிக்குள்ளே போட்டு வச்சுக்கிறாங்க, லைட்டு போட்டு ஊருக்கே தெரியுது, ஃப்ளைட்டில் வந்தால் பார்க்க முடியுது.
ஜனாதிபதியை வந்துட்டு போகிறாங்கன்னா அப்புறம் கணக்கில் அதை வந்து என்னங்க பேசுகிறீங்க நீங்கள்? இதை மாதிரி சந்தேகப்பட்டு நீ கோயிலுக்கு போகிறதில்லன்னு.
ம்.
இதை மாதிரி சந்தேகப்பட்டு தான் நீ கோயிலுக்கு போகிறதில்ல.
கோயிலுக்கு போகிறோம்.
ஒரு கடவுளை போய் நீ விமர்சிக்கிறக்கோ சந்தேகப்படுறக்கோ உனக்கு நம்மளுக்கு அறிவே கிடையாது.
ம்.
ஏதோ சின்னதாக ஒரு துளி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு, இந்த அதை பற்றி பேசு, ரெண்டு பேரும் பேசுங்கப்பா, அதை வச்சுட்டு நம்ம அமைதியாக போயிடுறது நல்லது இல்லையா சாமி?
நிச்சயமா சார்.
அதனால் வந்து இந்த Balaji is very important for Chennai.
ம். சென்னைக்கு வர வாய்ப்பு இருக்கும் உறவுகள் அந்த கோயிலை மறக்காமல் பார்த்துடணும், தரிசிச்சிடணும்.
பார்க்கறக்கு நினச்சி வேண்டி போகணும் சார், வேண்டி போகணும்.
ம். அவரை பார்க்கறதுக்கு அவர் அருள் இருந்தால் தானே முடியுது.
அருள் நம்ம வந்து அவர்கிட்ட கேட்டால் கொடுக்க போகிறார். அவர் என்ன எதுவுமே வந்து இல்லைன்னு சொல்ல போகிறது கிடையாதுல்ல. நம்ம என்ன வேண்டுறோன்றதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ நாராயணியம் அடிக்கடி சொல்லுவாருங்க, நான் கேட்பேன் என்னம்மா வேண்டலாம், லோகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்குன்னு வேண்டிக்கிறேன். தெரியாத கேட்டுப்புட்டேன். அப்போ என் கதை எப்படின்னா, நீ எங்கே இருக்கிறேன்னு கேட்டாங்க.
ம்.
லோகத்தில் தானே இருக்கிற, மறந்துட்டேன், ஸ்ட்ரைக் ஆகலாமா அப்படின்னு. அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. போய் நல்ல ஒரு சுத்தமான பால், சுத்தமான இளநீ, சுத்தமான தேன், என்ன நல்ல தண்ணி, இந்த மாதிரி அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்தா உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்க போகுது. ஓகேவா? இந்த மாதிரி.
நிச்சயமா சார்.
Thank you,
நெஞ்சார்ந்த நன்றிகள். இன்னும் நிறைய பேசுவோம் சாமி வரும் வாரங்கள்ல.
thank you, thank you, thank you.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்லுவோம்.
சுகமே சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.